அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, யாரெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்துடலாம். இந்த கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க சாப்பிடக்கூடாதுங்க. சுகர் டேப்லெட் எடுத்துக்கிறவங்க சாப்பிட வேண்டாம். மற்ற எல்லாருமே தாராளமாக இந்த வெண்டைக்காய் சாப்பிட்லாங்க. இந்த வெண்டைக்காயில் பார்த்திங்கன்னா 63% மார்பக புற்றுநோய் வருதில்ல, அந்த செல்களை வந்து அதிகரிக்காமல் தடுக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்தில் 3 முதல் 4 மாதங்கள் வரை குழந்தையோட மூளை வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் சத்துக்கள் அதிகமாக குழந்தைக்கு தேவைங்க. அப்போ சாப்பிடுங்க. கொலஸ்ட்ராலை வந்து குறைக்குது, சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுதுங்க. இந்த வெண்டைக்காயில் பார்த்திங்கன்னா அதிகமான சத்து இருக்கிறது விட்டமின் கே, கால்சியம், ஜிங்க்கு தாங்க அதிகமாக இருக்குது. இந்த ஜிங்க் அதிகமாக இருக்கிறனால செக்ஸுவல் ஹெல்த்துக்கு ஆண் பெண் இரண்டு பேருமே சாப்பிட வேண்டிய காய் இது. இப்போ நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறது நாங்கள் பார்க்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க, கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டதும் வெந்தயம் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா எப்போவுமே வறுத்து பொடி பண்ணி வச்சு போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே வெந்தயம் போடலாங்க. இப்போ கருவேப்பிலை போட்டு வெண்டைக்காயெல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வணங்கணும். அதே சமயம் இந்த வளவளப்பு தன்மை கொஞ்சமாவது இருக்கணும். அப்போ தான் வந்து வெண்டைக்காயில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காயை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த வெண்டைக்காய் வந்து அதிகமான வளவளப்பு தன்மை இருக்காது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதெல்லாம் அதில் ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு நிமிஷம் வதங்கட்டோங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து அந்த காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமா புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த புளி பார்த்திங்கன்னா நான் 1/4 கிலோ வெண்டைக்காய்க்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி ஊற்றிருக்கேங்க. அந்த அளவுக்கே ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதி வரட்டபடி இறக்கி வைங்க. அப்போ தான் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பரான ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடிங்க. நீங்களும் செஞ்சு அசத்துங்க.